உப்பு வியாபாரியும் கழுதையின் தந்திரமும் முன்னொரு காலத்தில் ஒரு உப்பு வியாபாரி இருந்தான் அவன் தினம்தோறும் ஒரு கழுதையின் மீது உப்பு மூட்டை ஏற்றி ஊருக்குள் போய் வியாபாரம் செய்து வருவான் போகும் வழியில் ஒரு ஆறு இருந்தது அந்த ஆற்றை கடந்துதான் ஊருக்குள் போக வேண்டும் ஒரு நாள் உப்பு வியாபாரி வழக்கம் போல் கழுதையின் முதுகில் உப்பு மூட்டை ஏற்றி கொண்டு வியாபாரத்திற்கு கிளம்பிச் சென்றான் வழியில் உள்ள ஆற்றை கழுதை கடக்க போது எதிர்பாராமல் கழுதையின் கால்கள் வழுக்கிவிட்டது எனவே கழுதை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்துவிட்டது கழுதை தவறி விழுந்ததால் அதன் முதுகில் இருந்த உப்பு மூட்டை நனைந்துவிட்டது கழுதையை வியாபாரி மெல்ல தூக்கிவிட்டான் ஆனால் நீரில் மூழ்கியதால் உப்பு மூட்டை நனைந்தது அல்லவா இது ஒரு சில நிமிடத்தில் அப்படியே தண்ணீரில் கரைந்து பாதி மூட்டை ஆகிவிட்டது எனவே கழுதை முதுகில் இருந்த உப்பு மூட்டை வெறும் சாக்கு போல எடையில்லாதபடி ஆகிவிட்டது ஆஹா என்ன ஆச்சரியம் இப்போது கழுதை முதுகில் சுமையே தெரியவில்லை கழுதைக்கு மிகுந்த சந்தோஷம் ஆனால் வியாபாரத்துக்கு பெரிய நஷ்டம் உப்பு வியாபாரியும் உப்பு வியாபாரம் செய்ய வழி இல்லாமல் கழுதையை ஓட்டிக்கொண்டு கொண்டு வீட்டிற்கு திரும்பினான் மறுநாள் வழக்கம் போல் வியாபாரி உப்பு வியாபாரத்திற்கு கிளம்பினான் கழுதை முதுகில் இருந்த உப்பு மூட்டை கழுதைக்கு கனமாக இருந்தது கழுதை மெல்ல நடந்து ஆற்றுப்பாலம் அருகே வந்தது திடீரென அதற்கு முந்தைய நாள் நினைவு வந்தது எனவே மெல்ல தடுமாறுவது போல் செய்து சட்டென்று ஆற்றுக்குள் விழுந்தது அடுத்த நிமிடம் கழுதை முதுகில் இருந்த உப்பு மூட்டை நீரில் கரைந்து விட்டது இன்றும் கழுதைக்கு முதுகில் சுமை இல்லாது போய் போய்விட்டது கழுதை தனது தந்திரத்தால் தொடர்ந்து இதையே செய்து வந்தது இதனால் தனது வியாபாரத்திற்கு போக முடியாமல் வியாபாரி தொடர்ந்து சிரமம் கொண்டான் அவனுக்கு மெல்ல மெல்ல கழுதையின் தந்திரம் புரிந்தது எனவே அதற்கொரு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான் அன்று கழுதை முதுகில் வழக்கம் போல் உப்பு மூட்டையை ஏற்றவில்லை வியாபாரி மாறாக பஞ்சு நிறைந்த ஒரு சாக்கு மூட்டையை கழுதை முதுகில் ஏற்றினான் கழுதை வழக்கம் போல் ஆற்று பாலத்தின் அருகே வந்தது எதிர்பாராமல் கால் தடுமாறுவது போல் தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்தது மூட்டையில் இருந்த பஞ்சு நீரில் நனைந்தது அட அட கஷ்டமே கழுதையின் முதுகிலிருந்த பஞ்சு மூட்டை முன்பை விட அதிகமாக கனத்தது கழுதையும் மிகவும் கஷ்டப்பட்டு ஆற்றையை கடந்து கரைக்கு வந்து சேர்ந்தது தனது ஏமாற்று வேலை இவ்வளவு நாள் தன்னை காப்பாற்றி வந்த வியாபாரிக்கு தெரிந்து விட்டதை எண்ணி வெட்கப்பட்டது இனி நேர்மையாக நடக்க முடிவெடுத்தது நாமும் நம்மை நம்பியவர் நம்பாதவர் யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படி செய்தால் ஒரு நாள் நம் செயல் அவர்களை அவர்களுக்கு தெரியவரும் அன்று அவமானம் அடையும் நிலை வரும் அதற்கான தண்டனையும் நமக்கு கிடைக்கும்